அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினமொரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய தனிப்பட்ட அடையாளங்களாக அறியப்படுபவை தனக்கு தாய் தந்தையர் வைத்த பெயர், தன் தாய் தந்தையர் மற்றும் தான் பிறந்து வளர்ந்த ஊர். இதிலே இந்த மூன்றினுள் முதல் இரண்டும் இல்லாமல் மறந்துவிட்டு போனாலும் கூட மூன்றாவதாக அறியப்படும் இந்த சொந்த ஊர் என்ற ஒரு விஷயம் மனதிலே இரண்டரக் கலந்ததாய் நாம் சென்ற பிறகும் கூட காலம் கடந்தும் கூட தான் வாழக்கூடிய சிறப்போடு விளங்குவதால் தான் அவரவர்களுக்கு தத்தம் ஊர்கள் தாம் பிறந்து வளர்ந்த ஊர் என்றும் தன்னுடைய சொந்த ஊர் என்றும் அழைத்து கொள்ளும் உரிமையின் அடிப்படையில் சில ஊர்களின் பேரிலே ஒரு பற்று ஏற்படுகிறது. அதனால் தானோ என்னவோ ஊர்களை கொண்டாடும் ஒரு மரபு இங்கே நீண்ட நெடுங்காலமாயிருந்து வந்திருக்கிறது. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் பாடத் தொடங்கிய போது அந்த சோழ நாட்டிலிருந்து எந்த பகுதியிலிருந்து இந்த கதை தொடங்குகிறதோ அந்த ஊரையும் சேர்த்து கொண்டாடுகிறான். பூம்புகார் போற்றுதும் பூம்புகார் போற்றுதும் என்று இந்த மிகத் தொன்மையான அந்த ஊரினுடைய சிறப்பை போற்றித் தொடங்குகிறான் இளங்கோ. இந்த பூம்புகாரை போற்றும் மரபில் அதற்கு முன்பாக யாரையெல்லாம் போற்றினான் என்றால் திங்களையும் ஞாயிறையும் காவிரியையும் போற்றி அந்த வரிசையிலே பூம்புகாரை கொண்டாடுகிறான். சூரிய சந்திரர்கள் என்றும் இருப்பார்கள். காவேரி பேராறு பல ஆயிரம் ஆண்டுகளும் கடந்து இன்று வரையிலும் மக்கள் தாகம் தணிக்கும் சிறப்போடு இருந்து வருகிறாள். இப்படி இந்த இயற்கை கொடைகளாய் இறைவனுடைய வடிவங்களாயிருக்கும் சூரிய சந்திரர்களையும் தனக்கு அடிப்படை சக்தியை தருவதான நதியையும் வாழ்த்தி நான்காவதாக பூம்புகார் என்ற அந்த நகரத்தையும் கொண்டாடுகிறான் என்றால் அந்த நகரம் அதனுடைய சிறப்பு அதன் தொன்மை எத்தகையதாய் இருக்க வேண்டும் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். பெரிய ஆளுமைகளாக உயர்ந்த அரசர்கள், அரச மரபுகள் தங்களினுடைய ஆளும் திறத்தை என்றும் நிலைக்கும்படியாய் பதிவு செய்வதற்கு எடுத்துக்கொள்ளும் முயற்சிகளிலே முதன்மையானது உட்கட்டமைப்பு. ஊரை, தான் ஆட்சி செய்யும் நாட்டை, அதிலே இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் வாழும் மக்களுக்கு அடிப்படை உதவிகள், தேவைப்படக்கூடிய கட்டமைப்பு வசதிகளையெல்லாம் செய்து கொடுப்பதன் மூலம்தான் அந்த மக்களினுடைய நன்மதிப்பை அரசன் பெறுகிறான். அதை அடுத்து தன்னுடைய நாட்டை வளப்படுத்தியதோடு கூட பலப்படுத்தியும் கொள்ள வேண்டும். அதற்கு தகுதியாக படைபலங்களையெல்லாம் கூட்டி நாட்டின் எல்லை பகுதிகளை மிகவும் சிறப்பான முறையிலே அவன் பாதுகாக்கும் போது அவனுடைய பெருமை இன்னும் கூடுகிறது.
இதையும் கடந்து அடுத்த நிலைக்கு உயர வேண்டுமென்றால் தன்னுடைய நாடு என்ற நிலையிலிருந்து இன்னும் வளர்ந்து போய் கடல் கடந்து மற்றைய பிரதேசங்களுக்கெல்லாம் சென்று அங்கேயெல்லாம் வியாபாரம் செய்து வர்த்தகம் செய்து அங்கும் கூட தன்னுடைய பெருமை நிலைக்கும்படியாய் செய்து வெளிநாடுகளோடு நல்ல உறவு பூண்டு அவர்களை இங்கே அழைப்பதும் தான் இங்கிருந்து அங்கே செல்வதும் இதன் மூலம் பொருளாதார பரிவர்த்தனை முதலியவை நடப்பதையும் மன்னன் தான் நிச்சயமாக முடிவு செய்து அதற்கு ஆவணச் செய்ய வேண்டும். அந்த நிலையில்தான் பாரத தேசத்தின் தெற்பகுதியை ஆண்ட சேர மன்னர்களும் சோழ அரசர்களும் பாண்டிய பேரரசர்களும் கூட அந்த காலத்திலேயே, அதாவது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சங்க காலத்திலிருந்து தொடங்கி மற்றைய நாடுகளோடு நல்ல உறவு பூண்டிருந்தார்கள் என்றும், அங்கேயெல்லாம் கப்பல் செலுத்தி கடல்கள் அதிர கப்பல் செலுத்தி அங்கே போய் அங்கே இருக்கும் வணிகர்களோடு நல்ல முறையில் பொருளாதார பரிமாற்றங்கள் எல்லாம் செய்து கொண்டு அந்தந்த ஊரின் செல்வ வளங்களையும் தாங்கள் சேகரித்து அவற்றை கொண்டு வந்து பூம்புகார் நகரத்தை வளப்படுத்தினார்கள் என்று சோழர்களை பற்றி நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அதனால்தான் தென்பாரதத்தின் பெரும் வரமாக கருதப்படும் நீண்ட நெடிய கடற்கரை பகுதி, அதில் தமிழகத்தின் பகுதிக்கு கடற்கரை பகுதிக்கே சோழமண்டல கடற்கரை என்று பெயரிட்டிருக்கிறார்கள் என்றால், இந்த கடற்கரையை சோழ மன்னன் தனதுடைமையாக்கி அதிலே எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் துறைமுகங்கள் பலதையும் பெருக்கி அங்கே பல்வேறு நாடுகளிலிருந்தும் கப்பல் போக்குவரத்து ஏற்படும்படியாய் செய்து மிக உயர்ந்த செல்வச் செழிப்போடு இந்த நகரத்தை ஆட்சி செய்தான் என்று நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. சங்க இலக்கியமாகிற பட்டினம்பாலை என்ற நூல் இப்படி சோழ மன்னர்களின் துறைமுக தலைநகரமாய் விளங்கக்கூடிய மிக முக்கிய பொருளாதார பகுதியாய் விளங்கக்கூடிய பூம்புகாரின் சிறப்பை பல பாடல்களால் கொண்டாடுகிறது. பல நூறு வரிகள் கொண்ட இந்த பாடல் தொகுப்பில் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் என்ற புலவர் இந்த நகரத்தினுடைய சிறப்பு எப்படியெல்லாம் விளங்கியது, இந்த நகரத்தின் வடிவமைப்பு எவ்வளவு சீரியதாயிருந்தது, இங்கே பெரிய கட்டிடங்கள், ஆட்சி கட்டிடங்கள், மக்கள் ஒன்று கூடக்கூடிய சதுக்கங்கள், மக்களின் பாதுகாப்புக்காக செய்யப்பட்டிருந்த ஏற்பாடுகள், பொருளாதார வளர்ச்சிக்காய் வேண்டி கடைத்தெருக்களிலிருந்து ஆரம்பித்து அதிகப்படியான பொருட்களை கொள்முதல் செய்யவும் அதை பாதுகாப்பதற்கு என்றும் கொள்முதல் செய்த பொருட்களை பாதுகாக்க கிடங்குகள் என்று மிகவும் பண்பட்ட ஒரு தொன்மையான சமுதாயம் இந்த பகுதிகளிலே வாழ்ந்ததற்கான குறியீடுகளை இன்றும் கூட நாம் பார்க்க முடிகிறது. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் தன்னுடைய பட்டினம்பாலையில் இந்த சோழ அரசர்களினுடைய தொன்மை சிறப்பையெல்லாம் பேசிக்கொண்டே வந்து இப்படிப்பட்டவர்கள் கலைநயத்தோடு கூட இந்த பகுதியை ஆட்சி செய்கிறார்கள், இப்படி ஒரு துறைமுகப்பட்டினத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்று கொண்டாடுகிறார். காவேரி பூம்பட்டினம் என்றழைக்கப்படும் இந்த ஊர், இதனுடைய பெயர் காரணத்தை ஆராய்ந்தால் காவேரி நதி, பொன்னி நதியானவள் மேற்கே இருக்கக்கூடிய சஹ்யாத்ரி மலைத்தொடர்களிலே தான் தோன்றி துள்ளி குதித்து பல நூறு கிலோமீட்டர் தூரம் ஓடி வந்து தமிழகத்தின் சோழ நாட்டை முழுவதுமாய் தன்னுடைய கரங்களால் அளந்து வளம் பெருக்கிக் கொண்டு நிறைவாக தன்னுடைய நீண்ட நெடிய யாத்திரையை கடலிலே கலந்து முடித்து கொள்ளக்கூடிய பகுதிதான் இன்றைய தமிழகத்தின் மயிலாடுதுறை மாவட்டத்தின் ஒரு பகுதியாயிருக்கும் காவேரி கடலில் சென்று புகும்பட்டினமாகிற காவேரி பூம்பட்டினம். அந்த காவேரி பூம்பட்டினம் அங்கே சென்று கடலில் கலக்கக்கூடிய அந்த பகுதியிலே இயற்கையாகவே கடலினுடைய அமைப்பு ஒரு பெரிய துறைமுகம் ஏற்படுத்துவதற்கு லட்சணங்களோடு இருந்தபடியால் தென்மண்டலத்தின் கிழக்கு கடற்கரை பகுதி வரிசைகளிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட துறைமுக நகரங்களாக பல்லவர் ஆட்சியிலே மாமல்லை என்றழைக்கப்படும் மகாபலிபுரத்திற்கு அருகே எங்கோ நிச்சயமாய் ஒரு துறைமுகம் இருந்திருக்க வேண்டும். அதைத் தொடர்ந்து சோழமண்டல கடற்கரையின் வரிசையில் இன்றும் கூட பல்வேறு சிறு துறைமுகங்கள் இருக்க பார்க்கிறோம். அதிலே வரலாற்று சிறப்பும் தொன்மையும் வாய்ந்ததாய் பூம்புகார், நாகப்பட்டினம், காரைக்கால் முதலிய துறைமுகங்களை நாம் கணக்கில் கொள்ளலாம். அந்த விதத்தில் வடமொழி இலக்கியங்களும் புத்த மரபிலே வந்த பாலி மொழி இலக்கியங்கள் கூட இந்த பகுதியின் செல்வ வளத்தை மிகவும் பெருமையாய் பாட பார்க்கிறோம். வடமொழி இலக்கியங்கள் சோழ மரபிலே வந்த முசுகுந்த சோழன் என்ற மிகப்பெரிய சிவபக்தனான ஒரு சோழன் மிகவும் சிறப்பான முறையிலே காவேரி பூம்பட்டினத்தையும் அதை சூழ்ந்திருந்த பகுதிகளையும் ஆட்சி செய்து வந்தானாம். அங்கே கப்பல்களில் ஏழு நாடுகளிலிருந்தும் மிகப்பெரிய செல்வ வளங்களெல்லாம் ஒளிபொருந்திய ரத்தினங்களெல்லாம் இங்கே கொண்டு வந்து அளந்து கொட்டுவதற்கு நேரமில்லாதபடிக்கு அளவில் கூடியிருப்பதால் அந்த கலன்கள் கரையொதுங்கியதும் அப்படியே மேலே இருந்து கொட்டித்தள்ள அவை நிலத்தில் வந்து குவியல் குவியல்களாக சேர்ந்திருக்கும் என்று இதனுடைய செல்வ வளம் பறைசாற்றப்படுகிறது. இந்த முசுகுந்த சோழன்தான் ஒரு காலத்தில் இந்திரனுடைய சபையிலே பேச்சு ஏற்பட மிகப்பெரிய வீரர் ஒருவரை கொண்டு இந்திரலோகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு பேச்சு வர அதற்கு முசுகுந்த சோழன் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவனை இந்திரன் மேலுலகத்திற்கு அழைக்க இந்திரன் கேட்டுக்கொண்டதன்படி போர் செய்து வென்ற முசுகுந்தன் தனக்கு பரிசாக இந்திரலோகம் போலேயும் அமராவதி போலேயும் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு நகரத்தை படைத்து தர வேண்டும் என்றும் இந்திரனுடைய வழிபாட்டில் இருந்த தியாகராஜ பெருமானை தனக்கு பரிசாக தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாயும் அப்படி பெறப்பட்ட இறைவனைத்தான் திருவாரூர் திருத்தலத்தில் எழுந்தருளச் செய்தும் அழகாபுரி பட்டினம் போலே குபேரப்பட்டினம் போலே செல்வவளம் பொருந்தியதாய் காவேரி பூம்பட்டினம் நிர்மாணம் செய்யப்பட்டது என்றெல்லாம் இது சார்ந்த புராணங்கள் கூறுகின்றன. எது எப்படி பார்த்தாலும் செல்வ வளத்தாலும் வடிவமைக்கப்பட்டிருந்த அதனுடைய சிறப்புத்தன்மையாலும் இது குபேரனுடைய பட்டினமோ என்று நாம் சந்தேகிக்கும் அளவிற்கு மிகவும் சிறப்பான வடிவமைப்பு இந்த காவேரி பூம்பட்டினம் கொண்டிருக்க வேண்டும். சங்க பாடல்களின் மூலமாக இந்த காவேரி பூம்பட்டினம் ஆகிற மிகப்பெரிய நகரம் மருவூர் பாக்கம், பட்டினப்பாக்கம் என்று இரண்டு பாக்கங்களாக பிரிக்கப்பட்டிருந்ததை அறிய முடிகிறது. பாக்கம் என்ற சொல்லே தண்ணீர் மிகப்பெரிய அளவில் தேங்கி வைக்கக்கூடிய இடத்திற்கு அருகிலே வரும் பகுதிகளை அழைப்பதற்கான பின்னொட்டு.
ஏரிகளின் கரையிலே பல்வேறு பாக்கங்கள் இன்றும் கூட இருப்பதை நாம் கருத்தில் கொள்ளலாம். அந்த விதத்தில் மருவூர்ப்பாக்கம் என்ற இடத்தில் உயர்த்தி கட்டப்பட்ட மேடைகளும் அதன் மேலே உயரமான கட்டிடங்களும் கொண்டு மான்களின் கண்கள் போலே சன்னல் சாளர அமைப்போடு கூடிய வீடுகளெல்லாம் அங்கே கட்டப்பட்டிருந்தனவாம். வெளிநாடுகளிலிருந்து பரிவர்த்தனைக்காக வந்தவர்கள், வணிகத்திற்காக வந்தவர்கள், மருத்துவம், கல்வி, சமயம் முதலிய காரணங்களுக்காக யாத்திரை செய்து காவேரி பூம்பட்டினத்திற்கு வந்தவர்கள், இவர்களோடு வந்த பணியாளர்கள் என்று இவர்கள் வசிப்பதற்கென்றே மருவூர்ப்பாக்கம் பிரம்மாண்டமான முறையிலே கட்டப்பட்டிருந்ததாம். அங்கிருந்து சிறிது தூரத்திலே பட்டினப்பாக்கம் என்றொரு பகுதி. அது அரசர்களும் அரச மரபிலே வந்தவர்கள், அமைச்சர்கள், அங்கே பணியாற்றி வந்த ஜோதிட வல்லுநர்கள், மருத்துவர்கள், படை வீரர்கள் இவர்களெல்லாம் தங்குவதற்கான பகுதியாய் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த இரண்டு பாக்கங்களையும் இணைக்கக்கூடிய பகுதியிலே நீண்ட நெடிய ஒரு கடைத்தெரு இருந்ததாம். அதிலே நாளங்காடி என்ற பெயரில் பகல் பொழுதிலும் அல்லங்காடி என்ற பெயரிலே இரவு பொழுதிலும் கடைகள் இடப்பட்டு அதிலே மக்கள் தங்களுக்கு தேவையானவற்றை பணம் கொடுத்து பெற்றுச் சென்றார்கள் என்பன போன்ற வரையிலும் நமக்கு விவரங்கள் பாடல்களின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. சங்ககாலம் தொடர்ந்து இங்கே ஏற்பட்ட காப்பிய காலத்தில் எழுதப்பட்ட சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிற இரண்டு முக்கிய காவியங்களும் பூம்புகாரினுடைய சிறப்பையும் செல்வ வளத்தையும் கொண்டாடுகிறது. அதிலே சிலப்பதிகாரம் தொடக்கமே பூம்புகார் நகரத்தில்தான் அமைந்திருக்க, அந்த நகரத்தின் வடிவமைப்பு, அங்கே எழுப்பப்பட்டிருந்த வெவ்வேறு தெய்வங்களுக்கான ஆலயங்கள், அந்த ஆலயங்களிலே தொடர்ந்து நடந்து வந்த விசேஷமான வழிபாடுகள், வானுரையும் தெய்வங்களை குளிர்விக்க இவர்கள் செய்த யாகங்கள், அந்த யாகத்திலே இடப்பட்ட பொருட்கள் வரையிலும் மிகவும் நுணுக்கமான தகவல்களை எல்லாம் சேகரித்து கொடுத்திருக்கிறார் இளங்கோவடிகள். இந்த ஊரிலே திருமாலுக்கும் அவனுடைய அண்ணனான பலராமனுக்கும் முருகப்பெருமானுக்கும் சூரிய கடவுளுக்கும் அம்பிகைக்கும் என்று பல்வேறு தெய்வங்களுக்கும் ஆலயங்கள் எடுப்பித்து அங்கே வேத ஒலி முழங்க இசை பாடல்களும் நாட்டியமும் ஆடி திருவிழாக்கள் நடந்த விதத்தையும் ஆயிரம் குடங்களில் புனித தீர்த்தம் கொண்டு வந்து இந்திரனுக்கு அபிஷேகம் செய்த சிறப்பையெல்லாம் பேசியிருக்கிறார். இப்படி தொடங்கும் இந்த வர்ணனை அங்கே இருந்த வெவ்வேறு நாட்டைச் சேர்ந்தவர்களெல்லாம் வசிக்கும் பகுதிகளும், அகலமாக இருந்த வீதிகள், கப்பல் கட்டப்பட்ட துறைமுகப் பகுதிகள், அது கட்டுவதற்கும் கப்பல் போக்குவரத்தை நெறி செய்வதற்கும் என்று அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஏற்பாட்டு வகைகள் என்று தொடர்ந்து இது மிகப்பெரியதான ஒரு கப்பல் போக்குவரத்தோடு கூடிய துறைமுகப்பட்டினமாய் செல்வச் செழிப்போடு விளங்கியதை பேசும் காவியமாய் அமைந்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து இரட்டை காப்பியமாகிற மணிமேகலையிலே இந்த பகுதியில் ஒரு பெரிய சுனாமி பேரலை ஏற்பட்டு அதனால் காவேரி பூம்பட்டினம் பெரும் பகுதி கடல் கொண்டு போன செய்தியையும் பதிவு செய்து கொடுத்திருக்கிறது.
இப்போதும் கூட ஆழ்கடல் தொல்லியலாளர்கள் இந்த பகுதிகளிலே ஆய்வுகள் மேற்கொண்டு இங்கே மண்ணரிப்பு தொடர்ந்து பல நூற்றாண்டு காலமாக நடந்து வந்த அந்த சூழலிலே இயற்கை சீற்றமாக ஒரு ஆழி பேரலை புறப்பட்டு வந்து காவேரி பூம்பட்டினத்தின் பெரும்பகுதியை உள்வாங்கிச் சென்றிருக்கக்கூடும் என்று நம்புகிறார்கள். இது நடந்ததாக அறியப்படும் காலம் இன்றைக்கும் சரியாய் இரண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கலாம் என்று யூகிக்கப்படுகிறது. இப்போதும் கூட கப்பல் கட்டப்பட்ட துறைமுகத்தினுடைய சில செங்கற்கட்டுமான பகுதிகள், நீண்ட நெடிய சுவர் தளங்கள், கீழே பதிக்கப்பட்டிருந்த தரைதளம் முதலியவைகளெல்லாம் இந்த பகுதிகளில் மேற்கொண்ட ஆராய்ச்சிகளின் மூலமாய் தொடர்ந்து கிடைத்து வர பார்க்கிறோம். பாடல் பெற்ற தலங்களாக சாயாவனம் முதலிய திருத்தலங்களால் சூழப்பட்டதும் தொன்மை சிறப்பிலே உலகின் மிக தொன்மையான நகரமாக அறியப்படுவதுமான காவேரி பூம்பட்டினத்தின் வரலாற்று சிறப்பை இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.